Hi, welcome to Vellore Chutti Ponnu channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கூழ் ஊற்ற போகிறோம். அதனால் காலையிலே எழுந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வாசலுக்கெல்லாம் குங்குமஞ்சா வச்சு முடிச்சுட்டு பூஜை அறைக்கு போயிட்டு பூஜை சாமானுக்கெல்லாம் குங்குமஞ்சா வச்சு விளக்கெல்லாம் பொட்டு வச்சு முடிச்சுட்டு பூ வச்சு அலங்காரம்லாம் பண்ணி பூஜை வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பொங்கல் செய்ய பச்சரிசியை ஊற வச்சு நல்லா கழுவி புது தண்ணி மாற்றி அடுப்பில் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்புக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பூண்டு இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நான் இந்த வேலைலாம் செய்கிற நேரத்தில் என் பசங்க முருங்கைக்கீரையை எடுத்து உருவி அதை தனியாக எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதுக்குள்ளே பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. பொங்கல் ரெடி ஆனதும் கருவாட்டு குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிட்டோம். கருவாட்டு குழம்புக்கு பூண்டை எப்போவுமே நல்லா நசுக்கி போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் அப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க கமெண்டில் சொல்லுங்கள். கருவாட்டு குழம்பு தேவையான கருவாடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டுட்டு கீரைக்கு தேவையான வேர்க்கடலையை வறுத்து வச்சுட்டேன். கீரையும் பொரியல் பண்ணி முடிச்சாச்சு. சமையல் வேலைலாம் முடிஞ்சதும் வாசலுக்கு தோரணம், வேப்பிலை, மா இலை எல்லாத்தையும் கயிறில் கட்டி தோரணம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு கூழு கரைச்சிட்டு கூழு கரைச்ச பாத்திரத்துக்கு வேப்பிலை சுற்றி கட்டி விட்டாச்சு. சாமிக்கு படையெல்லாம் போட்டு வச்சுட்டு போயிட்டு சாம்பிராணி புகைலாம் வீடு பூரா சாம்பிராணி புகை போட்டு எங்களுக்கும் மூஞ்சிலெல்லாம் சாம்பிராணி புகை காட்டி முடிச்சுட்டு அதுக்குள்ளே என் ஹஸ்பண்ட் தேங்காய்லாம் உடச்சதும் சாமிக்கிட்ட வச்சாங்க. சாமிக்கிட்ட வச்சுட்டு தீபாராதனைலாம் காட்டினாங்க. தீபாராதனை காட்டி சாமி கும்பிட்டதும் நான் தீபாராதனை காட்டி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு என் பசங்களும் சாமி கும்பிட்டாங்க. இன்றைக்கி கூழ் ஊற்றுற பூஜை ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. மனசுக்கும் திருப்தியாக இருந்தது. வீட்டில் பூஜைலாம் முடிஞ்சதும் கூழை எடுத்துகிட்டு போயிட்டு வாசலில் வச்சு குட்டி பசங்க கூட குட்டி பசங்க நான் எல்லாம் சேர்ந்து கூழை குடித்து இன்றைக்கி நாள் ரொம்ப ஜாலியாக போச்சு. நாங்கள் கூழ் ஊற்றினா இப்படி தான் பண்ணுவோம். நீங்கள் கூழ் ஊற்றினா எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye bye.